அல்லாவுடைய பயமுள்ள தக்குவா உள்ள பேணுதலா பார்த்தாவே ரப்படையாவது வரணும் பார்த்தாவே அல்லாட யோசனை வரும் அப்படியானவங்கள்ட்ட போயிட்டு ஹக்கான உலமாக்கள்கிட்ட படிங்க இன்னைக்கு நல்லா விளங்குது சமூகத்திலிருந்து பாதத்துடைய ஆசை இல்லா போயிட்டு ஏன் அது இல்ல இது இல்ல அது தேவல்ல இது தேவல்ல இன்னைக்கு போயிட்டு ஒவ்வொரு மஸ்ஜிதிலே உட்கார்ந்து பாருங்க சலாம் கொடுத்தோன்னே ஒரு கூட்டம் வெளியில முழு கூட்டமுமே வெளியில துவா இல்லையா துவா இல்ல நான் கேட்கிறேன் பள்ளியல்ல மசிதில் எழுதி போட்டிக்கிறாங்களே இந்த துவாக்கள் என்ன இதெல்லாம் என்ன அல்லமா இப்போ தைமியா ரஹிமல்லா கல்பாணி இந்த காலத்துல என்ன தெரியுமா சொல்றாங்க உங்களோட வாழ்க்கையில பாவம் நடந்திருக்குது நான் பாவம் செஞ்சிருக்கிறேன் யா அல்லா என்ன பாவங்களை மன்னி யா அல்லா இந்த சிந்தனையோடு இருக்கிறீங்களா பரலான தொழுகைக்கு பின்னால அதே இடத்துல உட்கார்ந்துறீங்க உங்களோட பாவங்கள் மன்னிக்கப்படும் அப்படின்னா இனிமான் அன்பாந்த சோர்லே உரையாட்டம் எங்க இப்ப சந்தோஷம் இல்ல நிம்மதி இல்ல ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா இன்றைக்கு வாலிபர்களை பாருங்க வெளியில தானே விவாதத்தும் இல்ல ஒன்றும் இல்ல தொழுகையும் இல்ல ஓடுற எல்லாம் ஒன்றும் இல்ல இல்லாதனால ஒன்றும் தேவையில்ல வெளியில இப்ப யார்கிட்ட துக்கார சைக்காட்ரிக் கவுன்சலர் சைக்காலஜிஸ்ட் தெரபிஸ்ட் ஆச்சரியம் என்ன தெரியுமா மென்டல் டிஸோட மென்டல் இல்னஸ் இதோட மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன் இதோட வயோதிபரலுக்கு வரும் சிசோபேனியா ஹெலூசினேஷன் டிலூஷன் திபென்ஷியா இதெல்லாம் வந்து வயோதிபரலுக்கு வர பயங்கரமான அந்த மன நோய்கள் என்ன யாரும் கிட்ட இல்லை மகன்மாரை மகன்மாரை படிக்க வச்சு வெளிநாட்டுக்கு அனுப்பி தனியா வீட்டில் உட்காந்து கொண்டு கௌரவ் நெத்த கெதரை

பெரிய உண்டாக்கும் உடல் அவன் அடிக்கிறான் ஏ தூக்கம் இல்ல இருபத்தி அஞ்சு வயசு இப்ப நிம்மதி இல்ல வாலிபம் ரோட்ல இங்க துவாயிக்குதே துவா தொழிலுக்கு பின்னாலும் உட்காந்து தந்திக்கிற இது வாழ்க்கையில் நிம்மதி பீஸ்ஃபுல் மைண்ட் உள்ளத்துக்கு சந்தோஷம் உள்ளத்துக்கு நிம்மதி ஆனா எத்தனை பேருக்கு பாடம் ஹதீஸ்ல வந்தது ஓடியாச்சு இல்லை உள்ளாரெல்லாம் ஓட்டம் வெளியில எட்டு வயசு படியேன்னு கவுன்சிலிங் பத்து வயசு படியன்னு கவுன்சிலிங் ஆச்சரியமா இருக்குது என்ன குருவானோட தொடர்ப்பில்ல அலா விதி க்ரில்லாஹி தத்தும இன்னுள் குளூவு உள்ளங்களுக்கு அமைதி வேணுமா நிம்மதி வேணுமா ஓடாதீங்க ஆன்ட்டிபாக் இன்சென்ட் ட்ராக்ஸ் இப்போ எதுக்கு தெரியுமா அன்டிபாக் இன்சென்ட்

அதுக்கு தானே ரமலான்ல உட்கார வச்சு முழுக்க ஈடுபடுங்களே இதுல இபாதத் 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 வாழ்க்கையில செழிப்பு வாழ்க்கையில நிம்மதி பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்ணியமான அன்பான சோழலே ஹிஜிரி எட்நூறு வருட காலம் ஒன்பது நூறு வருட காலம் இன் இஸ்லாமிக் ஹிஸ்டரி இஸ்லாமிக் சிவிலைசேஷன் இன் இஸ்லாமிக் ஹிஸ்டரி பூத்து குழுங்கின காலம் முஸ்லீம்கள் எல்லா துறையிலும் முன்னுக்கு இருந்த காலம் எதால இபாதத்தால எதால தொழுகையால எதால குரான் திலாவத்தால எதால அல்லாவுடைய தொடர்பால முழு வரலாறு இதத்தான் இல்லாமலாக்க முயற்சியில் நடந்து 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 இன்றைக்கு மன்னிச்சுக்கோங்க மன்னிச்சுக்கோங்க ஓலவல் எக்ஸாம் முடிஞ்சு எத்தனை பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு நோம்ப பிடிக்க வானம் என்று சொல்லி பாவியாக்கிறான் பாவி நோம பிடிக்க சொன்ன பெற்றோர்கள் பாவி வயதுக்கு வந்தவன் நோம பிடிக்கிறது ஃபர்ளு ஃபர்ளு அவன் அதை விட்டான் அவன் பாவி ஹராம் விட்டுறது ஆனா நோன்புல ஒரு பிரச்சனை இல்ல படிப்பு மிக முக்கியம் அதுக்காக நீ பாதத் நீ நைட்ல தொழெல்லாம் தேவையில்ல குரான் எல்லாம் மோதல படிப்பு தான் முக்கியம் படிப்பு தான் முக்கியம் இன்றைக்கு அந்த அந்த முறையில வாலிபர்ல மோட்டிவேட்டட் பண்ணப்பட்டு அவங்கள தூரமாக்கி වරුදු දාසයායි අවුරුදු පාලවයි ඕලවල් එලියල ඇවිල්ල ගෙතර තාත්තා කොල් පඩඩාරේ. හසරත් මගේ පුතා මද්‍රව්‍යවලල් ැබ්බැහ වෙලා. අවුරුදු කියද අවුරදු දාාසයායි. හසරත් මොවක්කරි කර්ඩකො හදරත් වොනාද කරන්නේ. මොකදද පුෘතාරු දුන්නේ කොරාණය දුන්නද සලාතය දුන්නද සලාතේතිය නත්ති්‍යයත් අෞ්‍යශ්‍යතාවය කෙන කියල දුන්නද. අමල් කියන්නේ මොකද කියලා කියල දුන්නද?

තාட ல හதுர ய் புணருත්තාாபட දාளத කියලා දන්න. කොඩ්ඩක්මට මේ ොහලා කියල දෙண்ட පුළුවන්ද. හොයල කියලා දීලා යනකොටට ගේட்டுහ කියනවා බලண்டබෑ දවස් දාහතරකට பස්සේண்டு. பதினால் நாலகி பெரோ பெட்டு ஆப்பா கேட்டு கிெட்டின் அலூர்ரேங்கෙන්. ஏ ஏ மහන් නිறுவதுனாால் ஒரு ஷேர்ட்டேம் ஒரு கௌரி போட்டு கொண்டுනக்கிற. திந்தரத்துතු கொண்டண்டுமிල්ல்ல. தொ toilet குුළ சாපාட்டு குடுத்திීகிற. යතාඉන්නගේ සமோහம். முஸ்லீம் சமூகம் ஒவ்வொரு நாளும் முன்னோக்கி கொண்டிருக்குது கொண்டிருக்கு அல்லா பயப்படுங்க கூட்டிட்டு வாங்க ஏழு வயசு எட்டு வயசு ஒன்பது வயசு பக்கத்துல வச்சுக்கோங்க வாலிபர்களை கூட்டிட்டு வாங்க வாங்கத்துல ஈடுபடுத்த வைங்க வீடுகள்ல வாலிபர்களுக்கு மோட்டிவேட் பண்ணுங்க மகன் போன படிப்பால் ஒன்று நடக்காது உண்ட செல்வத்தாலும் நடக்காது சம்பாதிப்பாலும் நடக்காது நீ தொழுகையில குறை செஞ்சா உனட வாழ்க்கை கெட்டு போகும் நீ எபாதத்துல குறை செஞ்சா உடன வாழ்க்கை கெட்டு போகும் நீ குரான் திலாவத்தில் ஈடுபட இருக்காது இந்த மோட்டிவேஷனை பண்ணுங்க பிள்ளைகளுக்கு வாலிப பெண்களுக்கு இதுக்கு அவங்களோட நிலைமை மிச்சம் கவலை என்ன போனோட சோசியல் மீடியால இன்னைக்கு அவங்க மார்க்கத்தை படிக்கிற சோசியல் மீடியால அது இல்ல இது இல்ல அது தேவல்ல இது தேவல்ல பாருங்க பாரு எங்க இருக்கிறாங்க தெரியுமா ரோட்ல ரோட்லாங்க இபாதத்தும் அதுவும் எதுவும் ஒன்றும் இல்ல யூனிவர்சிட்டி போயிட்டு பாருங்க யூனிவர்சிட்டி ல செய்யறாங்க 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 மிச்ச கவலைக்குரிய நிலைமைக்கு எங்களோட சமூகம் போயிட்டு இருக்குது விட்டதனால்